மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்று நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க.
பிரகாசமுள்ள மனக்கண்கள். Thank you. அவரு பிரகாசம். எபேசு சபைக்கு இவர் எழுதுறாரு. யாரு? பவுல் எழுதுறாரு. நல்ல ஸ்டாண்டர்டான சபைக்கு தான் பிரகாசமுள்ள மனக்கண்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். அல்லேலூயா. இன்றைக்கு பிரகாசமுள்ள மனக்கண்கள் நமக்கு தேவை. அடுத்து இன்னொரு வசனம், முக்கியமான வசனம், மற்றதெல்லாம் நான் பிரசங்கத்திலே போய் சொல்லிடுறேன். சிஸ்டர், 2 கொரிந்தியர் 4:4 வாசிங்க. பிரகாசமுள்ள மனக்கண்கள் இல்லாதபடிக்கு யார் தடை செய்கிறார்?
தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையை சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்குப் பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதைக் குருடாக்கினான்.
அல்லேலூயா. இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் யாரு? பிசாசு தான் நமக்கு ஒரு எதிரி. எந்த ஒரு மனிதனும் நமக்கு எதிரி இந்த உலகத்துல அல்லவே அல்ல. நமக்கு ஒரே ஒரு எதிரி பிரபஞ்சத்தின் அதிபதியா. அவனை பிரபஞ்சத்தின் அதிபதின்ட்டாரு ஆண்டவர். எதுக்கண்டா இந்த உலகம் வந்து அவனுடைய கரத்துல ஒப்பு கொடுத்துருக்காரு இந்த கொஞ்ச நாளைக்கு. ஆனா அவர் நம்மளோட தான் இருக்காரு. பிசாசுக்கு வல்லமை இருக்கு. சும்மா இல்லாம புல்பிட்ல இருந்து என்ன இந்த சிஸ்டர் இப்படி பேசுறாங்க, வல்லமை அதுக்கு கொடுத்துருக்காரு, அதிகாரம் தரவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு தான் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் அவர் கொடுத்திருக்கிறாரு.
கொடுக்கப்படும்.
நீ கட்டுகிறது அங்கு கட்டப்படும், இங்கு நீ கட்டவிழ்ப்பது அங்கு கட்டவிழ்க்கப்படும். நீ ஒரு சகோதரி மீது ஒரு ஆசீர்வாதத்தை நீ சொன்னீன்னா அந்த ஆசீர்வாதத்தை கட்டவிழ்த்து இயேசுவின் நாமத்தில் கொடுக்கிறேன்னு சொன்னா அங்கு கட்டவிழ்க்கப்படுகிறது. சரியாக சத்தியத்தை அறிந்து கொண்டு பேசுங்கள். ஆண்டவர் என் பிள்ளைய பேச மாட்டேங்காங்க, என் பிள்ளைய விசுவாசத்தோடு பேச மாட்டேங்காங்க. நீங்க பேசுங்க, நீங்க பேசும்போது எல்லாமே நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆமா, அறிவில்லாமையினால் என் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள். வேதத்தின் மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன், அவர்கள் அதை அந்நிய காரியம், இது எனக்கு இல்ல, இது அவிசுவாசிக்கு, இது ரட்சிக்கப்படாதவங்களுக்கு. அந்த அவன் பாவத்துல இருக்கான்ல, இவன் இந்த சகோதரி இப்படி இருக்கலாம், அது இவளுக்கு, அது அவளுக்கு கிடையாது. இன்றைக்கு எபேசு சபைக்கு, அருமையான எபேசு சபைக்கு தான் அவர் சொல்றாரு, உங்களுக்கு பிரகாசமான மனக்கண்களை கொடுக்க நான் வேண்டிக் கொள்கிறேன். ஏன்னா பிரபஞ்சத்தின் அதிபதியான பிசாசானவன் உங்களை மனக்கண்களை அவன் குருடாக்கி போட்டுருந்தான். இதுல எத்தனையோ ஊழியர்கள் இருக்காங்க, எத்தனையோ விசுவாசிகள் இருக்கும், எத்தனையோ அனுபவசாலிகள் இருக்கும். நம்ம என்ன பெரிய இவங்க யாருமே அவரை அறிகிற அறிவில் நாம் வளர்ந்து கொண்டே போக வேண்டும். எப்படி நீங்க இப்போ யாருமே எல்லாருக்குமே ஒரு விருப்பம் இருக்கும், நாம் எல்லாருக்கும் அறியப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இப்போ பையங்க ஐடியில் இருக்கிற பையங்க, ஒரு ஃபேக்ட்ரி தொழில் நடத்துகிறவங்க, அல்லது சமையலில் யூடியூப்பில் யாராவது போடுறவங்க, மற்றவங்களால் நாம் அறியப்பட்டவர்களாக இருக்கணும்னு சோசியல் மீடியாவில் நம்ம எவ்வளவோ எல்லாருமே உண்டில் எல்லாருக்கும் இருக்குல்ல தம்பி அந்த ஆசை, அது இருக்கணும். ஆமாம், அப்போ இருக்கு, அது தவறு அல்ல. இதெல்லாம் நமக்கு இருக்கு. மற்றவர்களால் எப்படியாவது நான் அறியப்பட்டவளாய், கூட பிறந்த ஒரு 4 பேர் இருக்காங்க, சகோதரர் எல்லாரும் யாபேசை கனப்படுத்தி உயர்த்தின தேவன் இன்றைக்கு உண்மையான பரிபூர்ண ஆசீர்வாதம் கர்த்தர் நம்ம இப்ப சிறுமைப்பட்டு இருக்கலாம், ஆனா நம்ம குடும்பத்துல, நம்ம இனத்துல, நம்மளுடைய தெருவுல, நம்மளுடைய கோத்திரத்துல கர்த்தர் நம்ம தலையை உயர்த்துவேன் என்றுதான் வேதவசனம் சொல்லுகிறது. கிறிஸ்தவங்கன்னா ஒரே கஷ்டப்படணும், காலமெல்லாம் அப்படி இருக்கணும், அதுக்காக தேவன் நம்மை அழைக்கவே இல்லை. சத்தியத்தை சரியா அறிஞ்சுக்கோங்க. ஆரம்பத்து இது பொய்யான பொய்க்கு பிதா என்னை போதிச்சிட்டான். உனக்கு வறுமை இப்படி இருந்தா தான் நீ கர்த்தரை தேடுவ, நீ இப்படி வியாதி இருந்தா தான், இந்த முள்ளு கொடுத்தா தான் ஆண்டவரை தேடுவ, கிடையவே கிடையாது. அதுதான் இப்ப செய்தியா வரப்போகுது பாருங்க. அப்போ பொய்க்கு பிதா சத்தியத்தை சரியாக நம்ம அறியாததுனாலதான் இன்றைக்கு நாம் பாதிக்கப்படுகிறோம். எப்படி சத்தியத்தை சரியாக அறிவது நீங்க நினைக்கலாம். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, பேசுங்க. என்ன சொல்றாரு? மலையை பார்த்து பேசுங்க. மத்தேயு 19:19 தானே சிஸ்டர்? அது இல்லை. அதாவது இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னால், கடலிலே போய் நடப்படுவாயாக என்று சொன்னால் அது அப்படியேவோ ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நாட்கள்ல ஆண்டவர் மலை போல இருக்கிற நம்மளுடைய பிரச்சனைகள், மலை போல இருக்கிற நம்மளுடைய பாடுகள், மலை போல இருக்கிற நம்மளுடைய தேவைகள், மலை போல இருக்கிற நம்மளுடைய சிறையிருப்புகள், மலைன்னா எல்லாருக்கும் எல்லா ஒவ்வொரு குடும்பத்தும் நம்ம ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள்ல ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள், கனவுகள், தேவைகள், வாஞ்சைகள், விருப்பங்கள் உண்டு. அப்போ உங்களுக்கு அது முன்பாக இருக்கிற அந்த மலைகளை பார்த்து நீங்கள் என்ன செய்யுங்கள்? பேசுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் பிள்ளைங்க இப்படி பேசுகிற ஒரு சந்ததி எழும்பட்டும். மோசே கர்த்தரோடு பேசினான், கர்த்தர் மறுமொழி கொடுத்தார். அல்லேலூயா. எல்லா கையில உயர்த்துங்க. மோசே கர்த்தரோடு பேசினான், கர்த்தர் அவனுக்கு மறுமொழி கொடுத்தார் என்று யாத்திராகமத்தில் எழுதப்பட்டிருக்கு. சத்தியத்தை சரியாக, சத்தியத்தை இனிமே நம்ம சரியாக நாம் அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் அதிபதியானவர் நம்முடைய மனக்கண்களை குருடாக்கி வச்சிருக்கிறான். இதுல அநேக ஊழியர்கள், அநேக விசுவாசிகள் இருக்கோம், அநேக தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிறோம். நாம் நம்மை தாழ்த்தி ஆண்டவரே இன்னும் உம்மை அறியணும். பெருமாள் செய்ய படிச்சாரு, அதெல்லாம் நேரம் இல்லை. அதுபோல இன்னும் நான் உம்மை அறியணும். தேவனை அறிகிற அறிவு, சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளும் பொழுது நமக்கு ஆண்டவரே சத்தியத்தில் தான் என்ன இருக்கு, எல்லாவித ஆசீர்வாதங்களும். ஒரு சகோதரியை தெரியும், ஒரு சில சகோதரர்களை தெரியும். அவங்க நல்லா ஜெபிப்பாங்கம்மா, எல்லா ஜெப லீடர், அவங்க ப்ரேயர் லீடரே அவங்க தான். இப்படி எல்லாம் ஜெபிப்பாங்க, ஊழியம் செய்வாங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது ஆறுதலாக இருக்கும், எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக தான் இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்லலை, ஒரு விதத்தில் அவங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இப்படி ஆண்டவருக்காக ஓடுற அவங்களுக்கு கூட ஒரு சில நேரத்தில் அவங்க மனசுல ஒரு வெற்றிடம், ஒரு வெற்றிடம், ஏதோ ஒன்று அவங்களை அழுத்திக்கிட்டு ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு விஷயத்துல கொஞ்சம் டல்லா இருப்பாங்க. அவங்களே என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இப்படி இருக்கு, இப்படி இதற்காகத்தான் ஓடுறோம், எல்லாம் செய்கிறோம், ஆனாலும் கூட ஒரு வெற்றிடம் இருக்கு, என்னன்னு கேட்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு? இப்போ அவங்களுக்கு வெற்றிடம் இருக்குன்னா, நீங்கள் தேவனை அறிகிற அறிவில் நீங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த வெற்றிடம் காணப்படாது. இன்றைக்கு நாம் நம்மை மற்றவர்களுக்கு நம்ம அறியப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும், என்னை மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் விரும்புவது போல ஆண்டவரும் தேவனாகிய கர்த்தரும் நீங்கள் என்னை அறிகிற அறிவில் நீங்கள் வளர வேண்டும், பெருக வேண்டும், சத்தியத்தை சரியாக இன்னும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு சின்ன சின்ன ஆசைகள் இருக்குல்ல, சோசியல் மீடியாவில் என்னுடைய திறமையை, என்னுடைய ப்ராஜெக்டை மற்றவங்க பார்க்கணும், விளம்பரப்படுத்தணும், இது தவறல்ல. உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்றுதான் கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிறார். அதில் நீ எப்படி இப்படி நினைக்கிறியோ அதுபோல நானும் கூட நீ என்னை அறிகிற அறிவில் என்னுடைய சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ள வேண்டிய ஞானத்துல நீ பெருகணும், நீ வளரணும்னு சொல்லி உன்னை குறித்து நான் விரும்புகிறேன். எதுக்குன்னா நீ சரியா சத்தியத்தை அறிஞ்சிட்டேன்னா வியாதியின் மேல ஜெயம் எடுத்துருவ, பொருளாதாரத்தின் மேல ஜெயம் எடுத்துருவ, இன்னும் சிறையிருப்புல இருந்து விடுதலை, நீயும் அநேக நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வாய், இந்த உலகத்தையும் வையகத்தையும் நீ வாழ வைப்பாய் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
எத்தனை பேரு நம்ம மூலம் நம்முடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படணும், என்னுடைய பட்டணம் ஆசீர்வதிக்கப்படணும் எத்தனை பேர் நம்ம விரும்புறோம்?
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தை நான் சரியாக அறிந்து கொள்ளணும். ஆண்டவரே, ஒரு திடீர்னு ஒரு என்னுடைய சின்ன சாட்சியை சொல்லிக் கொள்கிறேன். சமீப காலத்துல எனக்கு இந்த கிட்னில ஸ்டோன் இருக்குன்ட்டாங்க. மண்டையடிக்கு கூட நல்லா கேளுங்க, மண்டையடி வந்தா கூட மாத்திரை நான் சாப்பிட்டதில்லை. ஆனா சாப்பிடலாம், தவறு இல்லை. மாத்திரை நீங்க டேப்லெட் போடுங்க, டாக்டர் அணுகுங்க. நான் சொல்ல, நான் வந்து சிறுசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பெண்டிகாசு சர்ச்சைக்கே போய் அப்படியே அந்த விசுவாசத்திலே நான் வளர்ந்துட்டேன். நான் ஒரு வைராக்கியம், அது ஒரு வைராக்கியம் தான், விசுவாசத்தினால அதை ஜெயிப்பேன் நான். என்ன அப்போ மண்டையடிக்க கூட மாத்திரை சாப்பிடாத இந்த சந்திரா எனக்கு ஒரு எம்பிஏ சர்ச்சில் செய்தி கொடுக்க போயிருக்கேன், செய்தி கொடுக்க ஊழியம் செய்யறதுக்கு தான் போயிருக்கேன். ஆனால் அந்த நேரத்தில் திடீர்னு என் தங்கச்சி வீட்டில் இருந்தேன். அப்போ பயங்கரமான ஸ்டோன் வலி கிட்னியில். லேடிஸ்க்கு அநேகமாக ரொம்ப வராது, ஒரு 20% தான் வரும். ஆனால் எனக்கு வந்துருச்சு பாருங்க கிட்னியில் ஸ்டோனு. உடனேவும் நான் 40 வருஷம் விசுவாசிதாம்மா, நான் அந்நேரம் சத்தியத்தை சரியாக நான் எப்படி அறியறேங்கிறத உணர்த்தும்படியாக, என் முட்டாளே நீ சத்தியத்தை இன்னும் இன்னும் சரியா நீ அறிஞ்சுக்கிடணும். உன் பிரபஞ்சத்தின் அதிபதியான பிசாசான உன் கண்ணை எந்தெந்த விஷயத்துல குருடாக்கி இருக்கிறாங்கிறத நீ உணரணும், அறியணுங்கிறதுக்காக அந்த பாதையில் ஆண்டவர் நடத்தினார் பாருங்க. கையில பணம் இருந்ததுனால உடனே எம்மா, என் தங்கச்சிட்ட, எம்மா ஆஸ்பத்திரி போய்த்தாம்மா ஆகணும், ஆஸ்பத்திரி போய் அங்கேயும் கவனிச்சு அங்கே 1.5 லட்சம் அரை உரையாக எடுத்து விட்டான். அப்புறம் கோவில்பட்டிக்கு வந்தேன், சசி மருத்துவமனையில். அங்கே வேற, அங்கேயே 2 தடவை ஒரு தடவை ஏமாற்றி இன்னொரு தடவையும் இது பண்ணாங்க. அப்போது மொத்தம் 3 லட்சம் ஒரு சாதாரண ஸ்டோனுக்கு. இயற்கை மருந்தெல்லாம் சாப்பிட்டேம்மா, ஆனாலும் கூட இது மேலோங்கிருச்சு, வலி தாங்க முடியலை. இந்த சாப்டர் முடிஞ்சிருச்சு. அப்போ சுகம் பெற்று வீட்டுக்கு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி ஆண்டவர் என்னோடு பேசினாருன்னு பாருங்க. சத்தியத்தை சரியாக அறியாமல் தான் அந்த 3 லட்சம் நான் செலவழிச்சிருக்கேன். கர்த்தர் எனக்கு சிறுக சிறுக சேமித்து எனக்கு கொடுத்த பணத்தை நான் என்ன செஞ்சுருக்கேன், 3 லட்சத்தை சத்துருக்கு பிசாசுக்கு நான் இடம் கொடுத்துட்டேன். அங்கே போனதை பற்றி தப்பு இல்லை, அதை பற்றி நான் பேசவில்லை. கர்த்தர் எனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும்படியாக ஆண்டவர் என்ன சொன்னார், வீட்டுக்கு வந்து சுகமாகி வீட்டில் கொஞ்ச நாள் ஆச்சு. அப்போ திடீர் திடீர்னு என்னாச்சுன்னா இந்த இடத்துல வலிக்க ஆரம்பித்தது. மறுபடியும் வலது பக்கத்தில் மறுபடியும். அப்போ ஆண்டவர் என் கண்ணை திறந்துட்டார். ஆண்டவரே இனிமே ஆஸ்பத்திரிக்கு போகாத, உனக்கு ஒரு மருந்து நான் வச்சிருக்கேன், மாத்திரை என்னுடைய வசனம் வச்சிருக்கேன், எடு, எரேமியா 8 எடு அப்படின்னாரு. நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன் தூக்கத்துலமா, 8:11 நினைக்கமா, கடைசி வசனம் எரேமியா 8:11 எடுங்க. உங்களுக்கு நீங்க ஜெயம் கொள்ளணும், நீங்க சத்தியத்தை சரியா அறிஞ்சு நீங்க எல்லாத்துலயும் நீங்களும் வாழணும், வையகத்தையும் வாழ வைக்கணும், மற்றவங்களுக்கும் நீங்க ஆசீர்வாதமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த சாட்சியை நான் உங்களுக்கு சொல்றேன்.
சமாதானமாய்
கீலேயாத்திலே பிசின் தைலம்,
கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ? ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ?
இல்லையோ?
பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமற் போனாள்?
அல்லேலூயா, அல்லேலூயா. பின்ன ஏன் என் குமாரத்தி சொஸ்தமடையாமற் போனாள்? உபவாசம் கொஞ்சம் ஒரு நாள் உபவாசம் போட்டு, பிறகு உபவாசத்தோடு தான் வசனத்தை தியானிக்கணும்ல, அந்த கண்டிஷன்ல ஆண்டவர் கேட்கல, என்ன வேதத்துலையும் அப்படிலாம் இல்லை. ஆனாலும் கூட சொல்கிறேன், ஒரு நாள் தாழ்த்தி ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே நீ பேசுனீர்ல, இந்த வசனத்தினுடைய அர்த்தத்தை என்னோடு பேசும். இப்போ கீழையாத்தை பற்றி நீங்கள் கூகுளில் போய் கீழையாத்துனா என்னன்னு எல்லாம் தியானித்தேன். அது உங்களுக்கு தெரியும், மலை பிரதேசம், பெரிய நல்லா செழிப்பான ஒரு இடம். தான் இந்த என்னமோ இந்த தான் கோத்திரத்துக்கு நினைக்கிறேன், அந்த கோத்திரத்துக்கு சுதந்திரமாக கர்த்தர் கொடுத்த இடம். அங்கே கீழே அவ்வளோ ஒரு நல்ல இடம், ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இடம். துன்மார்க்க ஒரு பகுதியில் பாவம் பெருகின, ஆசீர்வாதத்தின் மிகுதியினால பாவம் பெருகின இடம் கூட. அந்த இடத்துல ஒரு விசேஷித்த ஒன்று இருந்துச்சான். என்னன்னா பிசின் தைலம். அந்த கீழையாத்துல பிசின் தைலம். பெரிய பெரிய போர் வீரர்கள் சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்து காயப்பட்டாச்சுன்னா, ஒரு ராஜாவுக்கோ சோல்ஜர்ஸுக்கோ காயம் பட்டுச்சுன்னா உடனே கீழையாத்துக்கு தான் கொண்டு வருவாங்களாம். அங்கதான் ரண வைத்தியர்கள் இருப்பாங்க. அப்போ ரண வைத்தியர்னா சர்ஜரி பண்றவங்க. அந்த நாட்கள்ல சர்ஜரி பண்ற டாக்டர்ஸ் இல்லாட்டாலும் அவர்களை ரண வைத்தியர் என்று ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார் பாருங்க. அப்போ அந்த இதுல கீலேயாத்துல அந்த பிசின் தைலத்தை போட்டு ஆற வச்சு அந்த எப்பேற்பட்ட காயமா இருந்தாலும் மரணத்துக்கு ஏதுவான காயம், பிழைக்க முடியவே முடியாதுன்னு சொன்னாலும் அந்த இடத்தை விட்டு போகும்போது சுகமா ஆரோக்கியப்பட்டு தான் அந்த கீலேயாத்தை விட்டு போவார்களாம் எல்லாரும். அப்படிப்பட்ட ஒரு கீலேயாத்தின் பிசின் தைலம் விசேஷமானது. அந்த கீலேயாத் யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவை. இந்த சிலுவையை நீ நோக்கி பார்க்கல, வலி வந்த உடனே நீ ஆஸ்பத்திரிக்கு போன வேண்டான்னு சொல்ல, என் முகத்தை ஏதாவது தேட்டையா?
ஆமென்.
ஃபர்ஸ்ட் என்னைய கனம் பண்ணையா? என்கிட்ட ஏதாவது ஆலோசனை கேட்டையா? இது நம்ம தவறிடுறோம். என்ன, உனக்கு ஒரு கீலேயாத்து உண்டு என் மகளே, உனக்கு ஒரு கீலேயாத்து உண்டு. முதல்ல என்னை கடிந்து ஜெபிக்க சொன்னார். இந்த வலியின் வல்லமையை கடிந்து நீ ஜெபம் பண்ணு. ஏ வலியின் வல்லமையை எட்டு உன் கையை இயேசுவின் நாமத்தில். நான் தேவனுடைய ஆலயம், நான் தேவனால் பிறந்தவள், தேவனுடைய வித்து எனக்குள் இருக்கிறது, நான் மறுபடியும் பிறந்தவள், தேவனுடைய வசனமாகிய வித்தினால் நான் ஜெனிப்பிக்கப்பட்டவள், நான் என்னுடைய மரபணு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், தேவனுடைய வித்து, தேவனுடைய வசனத்தினாலே நான் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறேன். என் தாய் தகப்பனுடைய மரபணு என்னிடத்துல இல்லை. அது மண்ணோட மண்ணா ஞானஸ்நானத்தின் மூலம் பழைய மனுஷன் அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டாயிற்று. நான் இப்ப புது சிருஷ்டி. நான் யார் இப்பவா? புது சிருஷ்டி. நான் தேவனுடையவர், அவர் என்னுடையவர், நான் அவருடைய மனவாட்டி. அறிக்கையிட்ட பாருங்க, பேசுங்க ஆண்டவர். நீ யாருங்கிறத முதல்ல அறிஞ்சுக்கோ. நீ யாரு? நான் யோவான் 3:19 வீட்டில் போய் வாசித்து பாருங்க, 3:9 நினைக்கிறேன். நாம் தேவனால் பிறந்தவர்கள், தேவனுடைய வித்து நமக்குள் இருக்கிறது. அப்போ நம்மளால பாவம் செய்ய முடியாது. நீங்க நினைக்கலாம் பழைய ஏற்பாடு சொல்லுதான் பாவம் செய்யாதே என்று பழைய ஏற்பாடு சொல்லுகிறது. ஆனால் புதிய ஏற்பாடு என்ன சொல்லுகிறது தெரியுமா? என்னால் பாவம் செய்ய முடியாது, என்னால் பாவம் செய்ய நான் நினைச்சாலும் முடியாது. ஏன் முடியாது? தேவனுடைய வார்த்தை. இன்னைக்கு குறைவுள்ளவர்களாக ஸ்திரீகளும் ஆண்களும் நம்ம காணப்படுகிறோம். தேவனுடைய வார்த்தையை எந்த அளவு நம்ம வாசிக்கிறோம், தியானிக்கிறோம், நேரம் எடுக்கிறோம் மணிக்கணக்காக. இல்லைன்னா நம்ம உலகத்தை பிசாசை ஜெயிக்க முடியாது. நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டு வையகத்தையும் வாழ வைக்க முடியாது. ஆயிரங்களுக்கு பதினாயிரங்களுக்கு ஆசீர்வாதமாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்க கை வச்சாலே பிசாசுகள் ஓடும், வியாதிகள் நீங்க உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. தேவையுள்ள ஜனங்கள், ஐயோ யார் என்னை சிறையிருப்பிலிருந்து விடுவிப்பார்கள், யார் என்னை ஆறுதல் படுத்துவார்கள் என்று சொல்லி ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? பிசாசினாலே உபத்திரவப்பட்டு கொண்டு இந்த கட்டிலிருந்து உபத்திரவத்திலிருந்து யார் என்னை விடுவிப்பார்கள் என்று சொல்லி, இந்த பயத்திலிருந்து என்னை யார் விடுவிப்பார்கள் என்று சொல்லி ஜனங்கள் அலறிக் கொண்டிருக்கிறார்கள். யாரை நம்பி? உங்களை நம்பி. கர்த்தர் இந்த இவ்வளவு பெரிய பட்டணத்துல இந்த தெருவுல இந்த அருமையான ஜெபம், எத்தனையோ ஜெப வீடு இருக்கலாம், ஆனாலும் கூட கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த தொழுவு, இந்த அடைக்கல பட்டணமாக்கி இந்த கன்மலை ஜெப வீட்டுல உங்களை எதுக்காக சாமானியத்துக்கு நீங்க கொண்டு வரல. நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அசாதாரணமான கிரியைகளை என்னுடைய அருமையான பிள்ளைய, என் வயிற்று பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், நீங்க அசாதாரணமான காரியங்களை கர்த்தருக்காக செய்வதற்காக தேவன் உங்களை ஸ்திரீகளை எல்லாம் தெரிந்து கொண்டார். நான் பொம்பளை, நான் என்ன பொம்பளை என்ன ஊழியம் செய்வோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் என் கண்களை எல்லாம் திறந்தார் பாருங்க. கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அதுல ஆண் பெண் ஆண்டவர் பேசவே இல்லை, பவுலும் பேசல. ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல ஏதோ அப்ப உள்ள சூழ்நிலைக்கு வேணா ஒரு காரியத்தை மென்ஷன் பண்ணி பேசிருக்கலாம். ஸ்திரீகள் சபையில பேசல, அது வேற ஒரு காரியத்துக்காக அவர் சொன்னாராம். ஆனா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் 21ஆம் நூற்றாண்டே. இந்த சந்ததிக்கு ஆண் என்றில்லை பெண் என்றில்லை, எழும்பணும், எழும்பு எழும்பு. கர்த்தர் சொல்றாரு, எழும்பு எழும்பு, சும்மா இருக்காத. அப்போ நம்ம எழும்ப ஆண்களை, நம்ம பொம்பளைங்க ரொம்ப ஈஸியா நினைச்சிடறோம். நினைக்காதீங்க. கிறிஸ்துவுக்குள் ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கிறீர்கள், என்னுடைய புத்திரர்களாயிருக்கிறீர்கள். ஏன் ஆம்பளைங்களா பொம்பளைங்களா நீங்க எழுதி வச்சிருக்கிறாரா? இல்ல, பொம்பளைங்களாம். அதுக்காக நம்ம வந்து ஒரே ஒரு பட்டம் பறக்க கூடாது, அடங்காம தெரியணும் ஆண்டவர் சொல்லல. ஒரு விழிப்புணர்வுக்காக சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளணும். ரொம்ப தாழ்வு மனப்பான்மை. நான் பொம்பளை, நான் என்னத்தை ஊழியம் செய்வேன், நான் என்ன, நான் குறையா படிச்சிருக்கேன், எனக்கு என்ன ஞானம் இருக்கு, என்ன ஃபைனான்ஸ் கிடையாது, எல்லாத்துலேயும் எல்லாத்துக்கும் ஒடுக்கப்பட்ட நிலைமை, இப்படி நிலைமை அப்படி நிலைமை, சமுதாயத்துல நான் இப்படிப்பட்ட நிலைமை, நான் என்னத்தை இதை செய்ய நினைக்காதீங்க. சத்தியத்தை நீங்க சரியா புரிஞ்சு வாசிக்க வாசிக்கத்தான் நமக்கு அது தெரியும் பாருங்க. ஆண்டவர் என்னோடு பேசினாரு, கீலேயாத்திலே உனக்கு ஒரு கீலேயாத்து உண்டே, உனக்கு ஒரு கீலேயாத்து உண்டே, மறந்து விட்டாயா? அதுதான் கல்வாரி சிலுவை, உனக்காக யாவையும் செய்து முடித்து விட்டேன். ஹல்லேலூயா. ஏன் நீ சுதந்திரித்துக் கொள்ள முடியாமல் இருக்கிறாய்? அன்று யோசுவா சொன்னாரு, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, இந்த வந்தாச்சு, கானானுக்கு வந்தாச்சு, 7 கோத்திரம், மற்ற கோத்திரங்கள்லாம் தங்களுடைய பங்கை பங்கிட்டு கொண்டன. கானான் தேசத்துல ஒரு 7 கோத்திரம் ஆண்டவர் சுதந்திரத்தை கொடுத்து அதை பங்கிட்டு கொள்ளாம அசதியா இருந்தாங்க. அசதி, சோர்வு, அசதியா இருக்கிறவன் பட்டினியா தான் இருப்பான். கர்த்தருடைய வேலையை அசதியா செய்ய சபிக்க சாபத்தை இழுத்துக்கிடாத. நம்ம அசதி, சோர்வு, உற்சாகம் இல்லாம சோம்பல் உள்ளவர்களாக நம்ம இருந்தோம்னா நாம் சபிக்கப்பட்டவர்கள் என்று சாப பட்டியல்ல கர்த்தர் நம்மளை கொண்டு வந்துருவாரு. ஆண்டுடைய வசனம் அப்படி இருக்கு. ஆனபடினால இந்த நாட்கள்ல ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற எச்சரிப்பின் வார்த்தை என்னன்னா, எழும்பணும். நம்ம ஆண்டவருக்காக என்ன செய்யணும்? எழும்பணும்.